அருட்பெரும் ஜோதி. கோடி கோடியாய் செல்வம் பெருக குருவருள் நமக்கு வேண்டும். அந்த குரு வரும் அக்டோபர் 18ஆம் தேதி தீபாவளிக்கு 3 நாளுக்கு முன்னாடி குரு பெயர்ச்சி மாறுது. அந்த குரு பெயர்ச்சி காலங்களில் 5 ராசிக்கு எதிர்பாராத தன முன்னேற்றம், பண முன்னேற்றம், ஏன் அதிர்ஷ்டத்தால் எதிர்பாராத கோடி செல்வம் கூட கிடைக்க இருக்கின்றது. அந்த 5 ராசிக்காரங்க யார், மற்ற ராசிக்காரங்க என்ன வழிபாடுகளை குருநாளில் செய்யணும் என்பதை இந்த பதிவில் பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அனைவருக்குமே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, குரு இருந்தால் தான் செல்வம் பெருகும். குரு இருக்கிறவங்க தான் வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். உங்கள் கூட எப்போதுமே ஒரு குருவை வச்சுக்கோங்க. ஆன்மீக குருவாக மட்டும் இல்லை, ஆன்மீக குரு, ஆரோக்கியத்திற்கு ஒரு குரு, உங்களை ஆனந்தப்படுத்துவதற்கு ஒரு குரு, உங்களை வழிநடத்துவதற்கு ஒரு குரு அப்படின்னு ஒரு குருமார் உங்களோட இருக்கணும். ஏன்னா குரு ஒருத்தரை பார்த்தா அவனோட தீமைகள் எல்லாம் சரி பண்ணி விட்டுருவார், நன்மைகள் கிடைக்கும். அப்பேற்பட்ட குருவின் அருள் உங்களுக்கு முழுமையாய் கிடைக்கட்டுன்னு பிரார்த்தனை செய்கிறேன். குருவின் அருள் இயல்பாகவே கிடைக்கிறதுக்கு வியாழக்கிழமை ஒரு நேரம் உணவு எடுத்துக்கொள்ளாமல் அது குருவுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு மதிய நேரம் மட்டும் எளிய உணவை சாப்பிடுங்க. முடிஞ்சால் அந்த நாளில் மஞ்சள் நிற சாதத்தை ஒரு 5 பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டு சாப்பிட்றது இன்னும் குருவின் அருளை முழுமையாக தரும். ஸோ அப்பேற்பட்ட குரு வரும் அக்டோபர் 18ஆம் தேதி பெயர்ச்சியாகிறார். அதில் குரு தனது ராசியை மாற்றப் போகிறார். அந்த ராசி என்னன்னா, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு கடகராசிக்கு பெயர்ச்சி அடையப் போகிறார். இது டிசம்பர் மாதம் மீண்டும் மிதுன ராசிக்கு திரும்புவார். தீபாவளிக்கு முன் குருவின் ராசியால் மிக பெரும் மாற்றமே இப்போது நடக்கப் போகுது. அக்டோபர் 18 அப்போ தான் இது மாற்றம் நடக்குது. டிசம்பர் மாதம் குரு மீண்டும் மிதுன ராசிக்கு திரும்புவார். உண்மையில் குரு தற்போது அதிசாரி நிலையில் இருப்பதால் குருவில் இந்த மாற்றம் செல்வம், அறிவு, ஞானம், மதம் மற்றும் ஆன்மீக ரீதியாக இருக்கிறவங்களுக்கு பணம், பேரு, புகழ் எல்லாமே கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் பக்தியோடு இருப்பது, அடிக்கடி கோயிலுக்கு போகுவது, விரதங்கள் இருப்பது, பரிகாரங்களை செய்வது, ஆன்மீக ரீதியான பொருட்களை வாங்குவது உங்கள் வாழ்வில் அபரீதமான குருவருளை எடுத்து தரும். குருவருள் முழுமையாக கிடைத்தாலே கோடி செல்வம் பெருகும். ஸோ 12 ராசிக்காரர்களும் இந்த 2-3 மாதங்கள் தொடர்ந்து திருவண்ணாமலை, திருச்செந்தூர், பழனி அல்லது எங்கே வேணாலும் ஆன்மீக ரீதியாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு யாத்திரைகள் போவது, கிரிவலம் போவது, பரிகாரங்களை செய்வது, ஆன்மீக ரீதியான பொருட்களை வாங்குவது, குருவோட பயிற்சியை கற்றுக்குவது, குருவோட சொல்ல கேட்பது, மந்திர ஜபங்களை செய்வது, யாகங்கள், பூஜைகள், தியானங்களை எல்லாமே செய்வதே 12 ராசிக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். ஸோ இதை மனசில் வச்சுக்கிட்டு இதை பிடிச்சுக்கங்க. குருவுக்கான 1000 மந்திரம் இருந்தாலும் நான் 2 மந்திரம் சொல்கிறேன். 18 சித்தர்களுக்கு குருவாக இருக்கக்கூடியவர் காகபுஜண்டவர் பகுலாம்மா தாய். அவங்களோட அதிசூட்சமமான ஒரு மந்திரம்தான் ஓம் நர்பவி நர்பவி, ஓம் நர்பவி நர்பவி. இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்யலாம். குரு அருள் கிடைக்கும், சித்தர்களின் அருள் கிடைக்கும், சிவனருள் கிடைக்கும். அதற்கப்புறம் உங்களோட குருமார் யாராக இருந்தாலும் சரி, ஓம் குரு குரு வசி வசி, ஓம் குரு குரு வசி வசி என்கின்ற மந்திர ஜபத்தையும் நீங்கள் செய்யலாம். இது 12 ராசிக்காரர்களும் தினமும் செய்யுங்கள். மிக முக்கியமாக குருநாளில் செய்து உயிரினங்களுக்கு உணவுகள் தாருங்கள். மஞ்சள் நிற சாதத்தை தான தர்மங்களை தாருங்கள், நல்லது நடக்கும். இப்போ 5 ராசிக்கு மாற்றங்கள் கிடைக்க போது. முதல் ராசி மிதுனம். குருவின் பெயர்ச்சி மிதுன ராசிக்கு நன்மையை தரப்போகிறது. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள், நல்ல தொடர்புகள், வெளிநாடுகள் சார்ந்த நல்ல மனிதர்கள் கிடைக்கப் போகிறார்கள். பணம் சம்பாதிக்க உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே நல்ல நல்ல சூழல் இப்போ இருக்குது. அதனால் முழுமையான கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்துங்கள், அறிவை வெளிப்படுத்துங்கள். பயணங்கள் அதிகமாக செய்ய செய்ய நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் மன அழுத்தத்திலிருந்து விலகி அமைதியான மனதை கிடைக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். ஸ்ரீரங்கம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் போய் ஸ்ரீரங்கத்தில் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, விஸ்வரூப தரிசனம் பண்ணிட்டு வாங்க, பெரிய மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். பிடித்து கொள்ளுங்கள் ஸ்ரீரங்கநாதரை, வாழ்க. அடுத்தது கன்னி ராசி அன்பர்கள். அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம், விபரீத அதிர்ஷ்டம், ஏதோ ஒன்று கை வச்சு ஏதோ ஒன்று ஹிட் ஆகக்கூடிய சூழல் இருக்குது. அதனால் கசகசன்னு என்னென்ன முயற்சி பண்ணணுமோ எல்லா முயற்சியும் கடின உழைப்பையும் செல்லுங்கள். நல்ல நேரம் உங்களுக்கு இந்த 2 மாத காலமும். உங்கள் சொத்து மற்றும் வருமானத்தில் ஆதாயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நீண்ட காலமாக முதலீடு செய்யப்பட்ட பணத்தை நீங்கள் திரும்ப பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஒரு வாகனம் கூட வாங்கக்கூடிய சூழல்கள் கிடைக்கும். வேலை பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் நிச்சயம் உண்டு. நீங்கள் திருவண்ணாமலை கண்டிப்பாக ஒரு முறை போய் கிரிவலம் வருவது ரொம்ப ரொம்ப நன்மையை ஏற்படுத்தி தரும். அண்ணாமலையாரை பிடித்து கொள்ளுங்கள். அடுத்ததாக விருச்சக ராசி அன்பர்கள், விரும்பிய பலன்களை அடைய முன்பு நீங்கள் இருந்த காலகட்டங்களை விட இந்த காலம் பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். இழந்த இழப்புகளுக்கெல்லாம் சரிசமமாக வருமானங்கள் கிடைக்கும். இழப்புகளை விட்ட இடத்திலேயே கிடைக்கக்கூடிய சூழல்களும் ஏற்படும். எதிர்பாராத லாபம் வேலை தொழிலில் கிடைக்கக்கூடிய சூழல்கள் நிச்சயம் உண்டு. பயன்படுத்தி வளம் பெறுங்கள். நீங்கள் பழனி முருகனை பிடித்து கொண்டால் வளமும் நலமும் கிடைக்கும். அடுத்ததாக மகர ராசி அன்பர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் இருந்த மனக்குளறுபடிகள் எல்லாம் சரியாகி குடும்பத்தோட எனர்ஜி கை கொடுக்க ஆரம்பிக்கும். நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகள் உங்களோட முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். குடும்ப ரீதியான தொழிலை கைப்பிடிப்பதின் மூலமாக நிச்சயமான மாற்றங்கள் உண்டு. நல்ல சூழல்கள் உருவாகி வருகிறது. பொறுமையாய் கவனத்துடன் இருந்து மன அழுத்தங்களை தவிர்த்து உடல் ஆரோக்கியத்தை கவனித்தால் பணம் ஒன்றிலிருந்து மட்டுமல்ல, எல்லா விதங்களிலும் பணம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மூலதனம் உங்களை நோக்கி வரும். கவனமாக இருந்து செயல்படுங்கள். மதுரை மீனாட்சி அம்மன் தரிசனம் கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். அங்கே இருக்கக்கூடிய சுந்தரநாதர் குருநாதரை திருவடிகளை சரணாகதி அடையுங்கள், வெற்றி நிச்சயம். அடுத்தது மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். ஏனெனில் கடந்த காலத்தில் நிதி சிக்கல்கள் தீரும். உங்கள் வேலையில் வெற்றிகள் சாத்தியமாகும். குறிப்பாக நீங்கள் தேர்வுகளுக்காக தயாராகி வருகிறீர்கள் என்றால் கட்டாயம் வெற்றி கிடைக்கும். புதிய ஒரு விஷயத்தை உருவாக்கி அதில் பெரிய அளவில் வெற்றியை வரக்கூடிய தன்மையையும் மீனராசிக்கு உண்டு. சமீபத்தில் ஒரு இடம் மாறி இருப்பீங்க. அந்த இடத்தின் மூலமாக அதிர்ஷ்டமும் செல்வ செழிப்புகளும் கிடைக்கக்கூடிய சூழல்கள் உண்டு. புதுசாக ஒரு ஆஃபீஸ் பூஜை போட்டிருப்பீங்க, புதுசாக ஒரு விஷயத்தை தொடங்கியிருப்பீங்க. அதில் முழுமையாக உழைச்சி முன்னேறக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்தி வளம் பெறுங்கள். திருச்செந்தூர் முருகனையும் காஞ்சி காமாட்சி அம்மனையும் பிடித்துக் கொள்ளுங்கள். வளமும் நலமும் உங்களுக்கு பெருகும். 5 ராசிக்காரர்களுக்கு நிச்சயமான பெரும் செல்வ செழிப்புகள் ஏற்படும். குருவை பிடிச்சா அனைவருக்குமே நல்லது கிடைக்கும். 12 ராசிக்காரர்களும் குரு வழிபாடுகளை இந்த காலகட்டங்களில் செய்யுங்க. இந்த குரு பெயர்ச்சி நம்மளோட அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் எல்லா விதங்களிலும் தனம், தானியம், வீரியம், விஜயம், வெற்றி, ஆயுள், ஆரோக்கியத்தை லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் தர வேண்டுமென என் குருநாதர்கள் அனைவரையுமே வேண்டி வணங்கி வாழ்த்தி உங்களுக்கும் வாழ்த்துகிறேன். நன்மைகள் நடக்கட்டும், வாழ்க. இந்த காலகட்டங்களில் ஆன்மீக ரீதியான பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட டிவைன் சென்டரில் வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். பயிற்சி வகுப்புகள் நிறையா நடக்குது, அதை கலந்து கொள்ளுங்கள். தீபாவளியை முன்னிட்டு ஸ்ரீ ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய தீபாவளி கிட்ட நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உடனே பதிவு செய்யுங்க. தீபாவளிக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்கு வந்துடும். 18 விதமான சூட்சம பொருட்கள் 48 நாட்கள் பூஜையில் வச்சு தரம். அதில் இருக்கக்கூடிய சில முக்கியமான பொருட்கள்னு சொன்னால் என் கழுத்தில் போட்டிருக்கக்கூடிய பவளமணி மாலை, அதுக்கப்புறம் உங்கள் என்ன ராசியோ அந்த ராசிக்குரிய எனர்ஜியைஸ்ரு எந்திர பிரேஸ்லெட்டை தர இருக்கின்றோம். முத்து மோதிரம் தர இருக்கின்றோம். சோடசக்கலை ஆகர்ஷண வசியமைய தர இருக்கின்றோம். ஏறுசிங்கி மூலிகைகளால் உருவாக்கப்பட்ட ஏறுசிங்கி தாயத்தை தர இருக்கின்றோம். இதுபோல பல சூட்சம பொருட்களை இதில் கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் உடனே தீபாவளி கிட்ட பயன்படுத்துங்க. 10 ஆண்டுகளாக கொடுக்குறோம். 10,000க்கும் மேற்பட்ட மனிதர்கள் பயன்படுத்தி செல்வ செழிப்பை பெற்றிருக்கிறார்கள். தீபாவளி முதல் என்னென்ன பூஜைகளை படிப்படியாக செஞ்சால் உங்கள் வாழ்வு முன்னேறும் என்பதை இந்த கிட்டின் மூலமாக நான் வழி நடத்துகிறேன். பயன்படுத்திக்கங்க. இது வெறும் ஆன்மீக பொருட்கள் மட்டுமல்ல, ஆன்மீக ரீதியாக உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய வாய்ப்பை தரக்கூடியதான் இந்த தீபாவளி கிட்டே. பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரிதமாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.